அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 119, பசப்பு உறு பருவல். குறள் எண் 1187. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. என் தலைவனைத் தழுவியபடியே கிடந்தேன். சற்று விலகியதும் என்னை அள்ளிக் கொள்வது போன்று பசலை நிறம் பரவிவிட்டதே. என் தலைவனைத் தழுவியபடியே கிடந்தேன். சற்று விலகியதும் என்னை அள்ளிக்கொள்வது போன்று பசலை நிறம் பரவிவிட்டதே. நன்றி, வணக்கம்.